சீமானை வச்சு ஒரு புக்கு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்கவரி புக் பேலஸ் அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த புக் அந்த புக் ஃபேர் போயிட்டு இல்லைங்களா, அங்கே தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அதில் தமிழ்த்தாய் வாழ்த்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அது டிஸ்கவரி புக் பேலஸ் அனுமதியோட அந்த தமிழ்த்தாய் வாழ்த்தை புறக்கணிக்கும் அந்த செயல் அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கு. தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு பதிலாக பாண்டிச்சேரியில் ஒளிபரப்பக்கூடிய தமிழ்த்தாய் வாழ்த்தை போட்டிருக்காங்களே தவிர தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ் மக்கள் அங்கீகரித்து இந்த தமிழ்த்தாய் வாழ்த்தை புறக்கணித்திருக்கிறது. காரணம் என்னன்னாக்கா அதில் திராவிடம் அப்படிங்கிற சொல் வரும் அப்படிங்கிறதுனால புறக்கணிச்சிருக்காங்க. அப்போ திராவிடம் என்கிற சித்தாந்தத்துக்கு எதிராக டிஸ்கவரி புக் பேலஸ் செயல்படுகிறதா? அப்போ சீமானை வைத்து அந்த புத்தகத்தை வெளியிடுகிறார்கள். அதுக்கு புத்தகத்தோட பேர் வந்து தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற தலைப்பில் இந்த புத்தகம் வந்திருக்கு. அதில் சீமானும் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். முதல் தமிழ் தேசியத்துக்கும் சீமானுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய உண்மையான தோழர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன் தோழர் தியாகு இருக்காரு, தோழர் வாலாசா வல்லவன் இருக்காரு, ஏன் அண்ணன் கொளத்தூர்மணி இருக்காரு. பெரியார் அம்பேத்கர் மார்க்சியத்தை ஃபாலோ பண்ணாத எவன் ஒருத்தவன் உண்மையான தமிழ் தேசியத்தை பேசுறான், கொண்டு வாங்க அவனை. எவனா இருந்தாலும் அவன் ஏதோ ஒரு வகையில் அவன் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தையோ அல்லது திராவிட சித்தாந்தத்தையோ தழுவனவனா தான் இருப்பான். இந்த திராவிடத்தையும் கம்யூனிசத்தையும் அம்பேத்கரியத்தையும் எதிர்த்து கொண்டு நிற்கிற ஒருத்தவன் அவன் தமிழ் தேசியவாதியே முதல்ல கிடையாது. அப்போ தமிழ் தேசியம்னாக்கா பெரியாருக்கு அம்பேத்கருக்கு மார்க்சியத்துக்கு எதிரானது அப்படிங்கிறத அப்படின்னு சீமான் சொல்றானே, அதை இந்த டிஸ்கவரி புக் பேலஸ் ஏற்கிறதா? அப்போ சீமான் சொல்லுகிற அந்த பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போட்டுக்க அப்படிங்கிறத டிஸ்கவரி புக் பேலஸ் ஏற்கிறதா? அப்போ தொடர்ந்து பெரியாரின் மீது சீமான் கேட்கிற அனைத்து வன்மங்களையும் அனைத்து வக்கரங்களுக்கும் இந்த டிஸ்கவரி புக் பேலஸ் துணை போகிறதா? ஆம், நாங்கள் பெரியார் எதிர்ப்பாளர்கள் அப்படிங்கிறத டிஸ்கவரி புக் பேலஸ் ஒத்துக்கொள்கிறதா? அப்போ அம்பேத்கரை வந்து நாங்கள் தலைவரை ஏற்றுக்க முடியாது, நாங்கள் வெளியூர்காரரு அப்படின்னு சொல்ற டிஸ்கவரி சீமானுடைய ஸ்டேட்மெண்ட்டை டிஸ்கவரி புக் பேலஸ் ஏற்றுக்கொள்கிறதா? ஒரு டிபேட்டில் உட்காந்து கம்யூனிஸ்ட் தோழர் மூத்த தோழர் எழுத்தாளர் அருணன் அவர்களை வந்து ரொம்ப மரியாதை குறைவாக தரக்குறைவாக பேசுறாப்லே சீமானு, அதற்கு டிஸ்கவரி புக் பேலஸ் துணை போகிறதா? அப்போ இனிமேல் நாங்கள் அப்படிதாங்க திராவிடம்ங்கிற சொல்ல ஏற்க மாட்டோம், திராவிடம்ங்கிற சித்தாந்தத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம், கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஏற்க மாட்டோம், எங்களுக்கு மார்க்ஸு லெனின்னு பெரியார் அம்பேத்கர் எங்களுடைய தலைவர்கள் அல்ல, இனிமேல் எங்களுடைய தலைவர் வந்து சீமான் தான் அப்படின்னு டிஸ்கவரி புக் பேலஸ் யோடியப்பன் அவர்கள் சொல்கிறாரா? அப்போ நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமே டிஸ்கவரி புக் பேலஸ் வந்தால் போதும், இந்த பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸு லெனின்னு இந்த மார்க்சியம் திராவிடம் இந்த சித்தாந்தத்தை பேசிக்கொண்டு இந்த தலைவர்களை ஏற்றுக்கொள்கிற நபர்கள் யாரும் டிஸ்கவரி புக் பேலஸ் என்ற என்கிற எங்களுடைய அரங்கிற்கு வர தேவையில்லை என்று டிஸ்கவரி புக் பேலஸ் சொல்லுகிறதா? அப்போ சுயமரியாதை உள்ள பெரியார் கம்யூனிச அம்பேத்கரிய சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுகிற இந்த நபர்கள் யாருமே சுயமரியாதை உள்ளவர்கள் இந்த புக் ஃபேருக்கு மட்டும் டிஸ்கவரி புக் பேலஸ் என்கிற அந்த அரங்கை அந்த அரங்கில் புத்தகம் வாங்குவதை நாம் புறக்கணிக்க வேண்டும். உண்மையிலேயே நமக்கு சூடு சொரணை என்பது இருக்கிறது என்றால், நமக்கு உண்மையிலேயே சுயமரியாதை என்பது இருக்கிறது என்றால், இந்த புக் ஃபேருக்கு மட்டும் டிஸ்கவரி புக் பேலஸில் நாம் புக்கு புக் வாங்குவதை, அந்த அரங்கிற்கு செல்வதை நாம் தவிர்க்க வேண்டும். Boycott Discovery Book Palace.